அனைவருக்கும் வணக்கம். எளிய நினத்தில் மலர்ந்த வாராகி அம்மன் பாடல். வாராகி தாயே வரம் வழங்கிடுவாயே, எங்கள் வாழ்வுக்கு துணையாய் என்றும் விளங்கிடுவாயே. வாராகி தாயே வரம் வழங்கிடுவாயே, எங்கள் வாழ்வுக்கு துணையாய் என்றும் விளங்கிடுவாயே. தாராள குணம் படைத்த தாயே உனக்கு, தாராள குணம் படைத்த தாயே உனக்கு அன்பை தந்தோம் தட்சணையாய் தயவு செய்யமக்கு. அன்பை தந்தோம் தட்சணையாய் தயவு செய்யமக்கு. அன்பை தந்தோம் தட்சணையாய் தயவு செய்யமக்கு. வாராகி தாயே வரம் வழங்கிடுவாயே, எங்கள் வாழ்வுக்கு துணையாய் என்றும் விளங்கிடுவாயே. தீராத பிணி அனைத்தும் தீர்த்திடுவாயே, தீராத பிணி அனைத்தும் தீர்த்திடுவாயே. முன் திருவடி பணிந்தோரை கண் பார்த்திடுவாயே, முன் திருவடி பணிந்தோரை கண் பார்த்திடுவாயே. ஏராள செல்வங்களை சேர்த்திடுவாயே எமக்கு, ஏராள செல்வங்களை சேர்த்திடுவாயே என்றும் எம்முடன் இணைந்து கரம் கோர்த்திடுவாயே, எம்முடன் இணைந்து கரம் கோர்த்திடுவாயே. வாராகி தாயே வரம் வழங்கிடுவாயே, வாராகி தாயே வரம் வழங்கிடுவாயே, எங்கள் வாழ்வுக்கு துணையாய் என்றும் விளங்கிடுவாயே. நீராட்டுவோம் உன்மேல் பன்னீரை ஊற்றி, நிம்மதியை தருவாயம் துயரத்தை தூற்றி. நீராட்டுவோம் உன்மேல் பன்னீரை ஊற்றி, நிம்மதியை தருவாயம் துயரத்தை தூற்றி. ஆராதனை செய்வோம் விளக்கினை ஏற்றி, ஆராதனை செய்வோம் விளக்கினை ஏற்றி. உனக்கு ஆரத்தி காட்டுவோம் உன்னை புகழ்ந்தே போற்றி, உனக்கு ஆரத்தி காட்டுவோம் உன்னை புகழ்ந்தே போற்றி, ஆரத்தி காட்டுவோம் உன்னை புகழ்ந்தே போற்றி. வாராகி தாயே வரம் வழங்கிடுவாயே, எங்கள் வாழ்வுக்கு துணையாய் என்றும் விளங்கிடுவாயே.
சீராக புவியை செலுத்தி சினத்தை துரத்து எம்மை சிறப்புறச் செய்யமது தவறை பொறுத்து. சீராக புவியை செலுத்தி சினத்தை துரத்து எம்மை சிறப்புறச் செய்யமது தவறை பொறுத்து. போரா போராட்டம் நடக்காமல் தடுத்து நிறுத்து பொல்லாங்கு செய்வோரின் மனத்தை திருத்து. பொல்லாங்கு செய்வோரின் மனத்தை திருத்து. வாராகி தாயே வரம் வழங்கிடுவாயே எங்கள் வாழ்வுக்கு துணையாய் என்றும் விளங்கிடுவாயே. கூரான சூலத்தை நீ மகிஷன் மேல் வீசி, கூரான சூலத்தை நீ மகிஷன் மேல் வீசி, குஞ்சனினி சீலர்க்கெல்லாம் வழங்குவையாசி. குஞ்சரினி சீலர்க்கெல்லாம் வழங்குவாயாசி. நேரான வழி நடக்கும் நெறியரை நேசி, நேரான வழி நடக்கும் நெறியரை நேசி, நெஞ்சம் நெகிழ்வோம் உனது மகிமையை பேசி. நெஞ்சம் நெகிழ்வோம் உனது மகிமையை பேசி. நெஞ்சம் நெகிழ்வோம் உனது மகிமையை பேசி. வாராகி தாயே வரம் வழங்கிடுவாயே எங்கள் வாழ்வுக்கு துணையாய் என்றும் விளங்கிடுவாயே. வாராகி தாயே வரம் வழங்கிடுவாயே எங்கள் வாழ்வுக்கு துணையாய் என்றும் விளங்கிடுவாயே. தாராள குணம் படைத்த தாயே உனக்கு அன்பை தந்தோம் தட்சணையாய் தயவு செய்யமக்கு. அன்பை தந்தோம் தட்சணையாய் தயவு செய்யமக்கு.